மணவாள மாமுனிகள் எழுந்தருளிருந்து அர்ச்சாவதாரத்தை சேவிக்கும் பொழுது தத்ரூபமாக எழுந்தருளிருக்கிறார் என்பதை பார்த்து பரம சந்தோஷத்தோடு கூடி வடிவழகு என்னும்படியான ஒரு காவியத்தை அருளி செய்தார். வடிவழகு வடிவழகுன்னு சொன்னால் அந்த பெருமாளுடைய ஆச்சரியமான திவ்ய திருமேனியை கண்டு பாசுரமாக சூர்ணிகையாக பாடுவது. பெருமாளுக்கு திருமுடி முதல் திருவடி வரை, ஆழ்வாருக்கு திருமுடி முதல் திருவடி வரை பாடுவது வழக்கம். அந்த மரபிலே பேதை நெஞ்சே இன்றை பெருமை அறிந்தில்லையோ, பேதை நெஞ்சே இன்றை பெருமை அறிந்தில்லையோ, ஏது பெருமை என்று உரைத்தெனில் ஓதுகின்றேன். வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள் மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் அரங்கம் கூற அவதரித்த வீடுரைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் ஐத்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும். இந்த தூரக்கேந்து வரும்பொழுது சந்நிதியிலே திருமங்கையாழ்வார் எழுந்தருளியிருக்கிறாராம். எடுத்த உடனே பார்த்தா அந்த கையில இருக்கக்கூடிய வேல் தெரிகிறது. இன்னும் கிட்ட வந்து பார்த்தால் அந்த தொழுத கை அஞ்சலி ஹஸ்தம் தெரிகிறது. இன்னும் கிட்ட வந்து பார்த்தால் அந்த திருமேனியினுடைய திருநாமம் தெரிகிறது. அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் ஓமென்ற வாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெற்றியும் நெறித்த புருவமும் சுருண்ட குழலும் வடிந்த காதும் அசைந்த காது காப்பும் தாழ்ந்த செவியும் சரிந்த கழுத்தும் அகன்ற மார்பும் திரண்ட தோளும் நெளித்த முதுகும். சார்ங்கத்தினுடைய அம்சமாம், எப்போதும் முதுகு நெளிஞ்சிருக்குமாம். நெளித்த முதுகும் குவித்த இடையும் அல்லிக்கயரும் அழுந்திய சீராவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிமாலையும் தளிரும் மிளிருமாய் நிற்கிற நிலையும் சாற்றிய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளிணையும் குந்தியிட்ட கணைக்கால்களும் குளிர வைத்த திருவடி மலரும் வாய்த்த திருமணங்கொல்லையும் வயலாலி மணவாளனும் வாடினேன் வாடி. அங்க ஆரம்பிச்சது. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் அங்க ஆரம்பிச்சார். வாடினேன் வாடி வாழ்வித்தருளிய நீலக்கலிகன்றி மறுவலர்த்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் மங்கை.